Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான அரிசி மாவு ஸ்வீட் லட்டு செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்வீட் லட்டு செய்ய ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு ஒரு டம்ளர் அளவு அரிசியை சேர்த்து பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். நம்ம அரிசி சூப்பராக வறுபட்டுச்சு. இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். அடுத்து அதே பேனில் ஒரு கப் அரிசிக்கு ஒரு கப் வெல்லத்தை சேர்த்து ஒரு கப் தண்ணியை சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். இதுக்கு பாகுபதெல்லாம் தேவையில்லைங்க, வெல்லம் கரைஞ்சா போதும். இப்போ நம்ம வெல்லம் சூப்பராக கரைஞ்சாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு மிக்சர் ஜாரை வச்சு நம்ம வறுத்த வச்ச அரிசியை சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு ஒரு கப் அரிசிக்கு 3 கப் தண்ணியை சேர்த்து நல்லா கொதி வரட்டும். இது கொதி வர சமயத்தில் ஒரு பிஞ்ச் அளவு சால்ட்டு சேர்த்து ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து கடைசியாக ஒரு பிஞ்சளவு ஏலக்காய் தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூடவே நம்ம அரைச்ச அரிசி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக அடி பிடிச்சிக்கும். இப்போ நம்ம அரிசி மாவு சூப்பராக குக் ஆகி கெட்டிப்பட்டு வந்துச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம கரைச்சி வச்ச வெல்லத்தை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அரிசி மாவும் வெல்லமும் 2 நிமிஷம் நல்லா மிக்ஸ் ஆனதும் 3 டீஸ்பூன் துருவின தேங்காவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கெட்டியாக லட்டு பதத்து வரதுக்குள்ள மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க.
இந்த அளவுக்கு நல்லா குக் ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண மாவு நல்லா ஆறிடுச்சு. கையில் கொஞ்சமாக நெய் தடவி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிக்கலாம். இந்த மாதிரி உருட்டி எடுத்ததும் துருவி வச்ச தேங்காய் துருளை டிப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம அரிசி மாவு லட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா லட்டையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான அரிசி மாவு ஸ்வீட் லட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரே மாதிரி லட்டு செய்யாமல் இந்த மாதிரி அரிசி மாவு வச்சு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாகவும் இருக்கும். பசங்களுக்கு கொடுத்தது ரொம்பவும் ஹெல்த்திங்க. இந்த ஹெல்த்தியான அரிசி மாவு லட்டு ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.